இப்போ நல்லா புரிஞ்சுங்க, மகிமைங்கிறத நீங்கள் 5 அப்பம் 2 மீன் 5000 பேருக்கு கொடுத்த விஷயம் மகிமைன்னு சொல்கிறீங்கல்ல. ஒருவேளை சிவந்த சமுத்திரத்தை மக்கள் கடந்து போனதை பெரிய மகிமைன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது மகிமை தான். ஆனால் அதை விட மகிமை எதுன்னு கேட்டால், கல்லான இருதயத்தை நுனித்தோலை எடுத்துட்டு அவனுக்கு சதையான இருதயத்தை கொடுத்து அந்த இருதயத்தில் எழுதி ஒரு பாவிய பரிசுத்தவானா மாத்திர ஊழியம்தான் பெரிய ஊழியம். ஒரு துரோகிங்க, ஒரு ஏமாத்துக்காரங்க, ஒரு அநியாயக்காரங்க, ஒரு விக்கிரகாராதனைக்காரங்க, அவன் உண்மையவே மூடனாயிருந்தான். ஆனால் அவனை தேவனை அறிகிற அறிவில் வளர்த்து தேவனுக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துகிற ஒரு ஊழியம் இருக்குல்ல, அந்த ஊழியம்தான் ஊழியம். சும்மா ஆடை விட்டு போயிட்டு வாங்கன்றதுக்கும், நீ கடமைக்கு வந்துட்டு போன்னு சொல்றதுக்கும், உன் இஷ்டப்படி வாழ்றதுக்குன்னு சொல்றதுக்கும் பேர்லாம் ஊழியம் இல்லை. நீ உன் வாழ்க்கையை பற்றி கண்டுக்காத ஒரு சபை இருக்குது, நீ எங்கே வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை, காணிக்கை கொடுத்தியான்னு பார்க்குற ஒரு ஊழியம் இருக்குது. அதெல்லாம் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஊழியமே இல்லை.